வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். பள்ளிகள் எல்லாம் திறந்தாச்சு, எல்லாருமே பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்துருப்போம். அதே மாதிரி ஸ்கூலில் சேர்த்துட்டு திரும்ப சென்னைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே நேரங்களில் எல்லா ட்ரெயிலுமே கூட்டம் அதிகமாக இருக்கிறது. ஏதாவது சிறப்பு ரயில் இயக்குனா நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து இருந்த நிலையில் வருகிற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எட்டாம் தேதி ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. அது எங்கிருந்து எங்கே அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் போத்தனூரில் இருந்து இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. வழக்கமாக கோயம்புத்தூரில் இருந்து கிளம்ப வேண்டிய ரயில், சிறப்பு ரயில் போத்தனூரில் இருந்து கிளம்புது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால் கோயம்புத்தூர் ஜங்ஷனுக்கு இந்த ரயில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்க தேவையில்லை. நேராக நம்ம போத்தனூருக்கு வந்துட வேண்டியது. எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. எப்போ இந்த ட்ரெயின் கிளம்புது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நைட்டு பதினொன்றைக்கு போத்தனூர்லேருந்து புறப்படுகிறது. இப்போ சமீபத்தில் கூட பழனி பழனி வழியாக இயக்கப்பட்ட ரயிலை கூட போத்தனூர் வரைக்கும் தான் இயக்குனாங்க. அந்த வகையில் இந்த ரயிலும் போத்தனூரில் இருந்து கிளம்புறதுனால பழனி வழியாக இயங்குமா அப்படின்னு கேள்வி இருக்கலாம். ஆனால் பழனி வழியாக இந்த ரயில் இயங்குறது கிடையாது. நைட்டு பதினொன்றைக்கு கிளம்புற ரயில் திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், பெரம்பூர் வழியாக சென்னை சென்ட்ரலுக்கு சென்று சேர்கிறது. எப்போ அப்படின்னா மறுநாள் காலையில் எட்டு நாற்பது மணிக்கெல்லாம் சென்னை சென்ட்ரலுக்கு போயிடுது. அதனால் ரொம்ப பக்கத்தில் இருக்கிறவங்க வேலைக்கு போகிறதுக்கும் வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சென்னைக்கு போயிட்டு ஊருக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த ரயிலானது ரிட்டன் உடனே கிளம்பிடுது. எட்டு நாற்பது மணிக்கு சென்னை சென்ட்ரல் போய் சேரக்கூடிய இந்த ரயிலானது ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் ஜீரோ அறுபது இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பரில் சென்னை சென்ட்ரலில் இருந்து போத்தனூர் வரைக்குமே இயக்கப்பட இருக்கிறது. ஒன்பதாம் தேதி திங்கக்கிழமை இந்த ரயில் கிளம்பும். திங்கக்கிழமை காலையில் பத்து பதினஞ்சு மணிக்கு, பத்தேகால் மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் கோயமுத்தூரை, அதாவது போத்தனூரை சென்றடைந்துவிடும் அப்படின்னு தகவல் அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால இந்த சிறப்பு ரயிலை பயன்படுத்தி கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு செல்பவர்கள் சென்னை செல்வதற்கும், அதே மாதிரி சென்னையிலிருந்து கோவை பகுதிக்கு வருபவர்களுக்கும் நிச்சயமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இதில் எத்தனை பெட்டிகள் இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? செகண்ட் ஏசி பெட்டி ஒரு பெட்டி இருக்குங்க. தேர்ட் ஏசி பெட்டி ரெண்டு பெட்டி இருக்குது. ஸ்லீப்பர் கிளாஸ் பெட்டி பதினாறு பெட்டிகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அன்ரிசர்வ்டு பெட்டின்னு சொல்லுவாங்க, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட், அது ரெண்டு இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்கிறது. இந்த ரயிலின் மூலமாக வருகிற எட்டாம் தேதி கோயம்புத்தூரில் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இல்லை. நைட்டு சேரன் எக்ஸ்பிரஸை விட்டு அதுக்கடுத்து வரக்கூடிய ட்ரெயின் எல்லாமே கூட்டமாக வருமே அப்படின்னு யோசிக்க வேண்டியது இல்லை. டைரெக்டாக நம்ம போத்தனூர் போயிடலாம். போத்தனூர்லேருந்தே கிளம்புறதுனால இருக்கக்கூடிய ரெண்டு அன்ரிசர்வ்டு பெட்டிகளுமே ஃபுல்லாகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதனால் பெரும்பாலும் இந்த ரயிலை பயன்படுத்தி சென்னைக்கு செல்பவர்கள் பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். ஏன்னா கொங்கு பகுதியிலிருந்து சென்னைக்கு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கிறது. அதனால் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படுறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரியணும். கோடைக்கால விடுமுறை முடிந்து ஊருக்கு செல்பவர்களுக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கக்கூடிய இந்த ரயிலை பயன்படுத்த பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.